கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் இயேசுவையே உங்களுக்கு ஞானமாக்கி விட்டார். இதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம், இயேசு கிறிஸ்துவையே உங்களுக்கு ஞானமாக்கி விட்டார். திரும்பவும் நான் சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்கு ஞானத்தை தரவில்லையாம், தேவனே உனக்கு உங்களுக்கு ஞானமாகி விட்டார். அப்படி என்றால் என்ன பொருள்? உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நான் தேவ ஞானமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய அனந்த ஞானம் ஐநூறிலே இன்றைய ஆறாவது செய்தி செழிப்பை பற்றிய தவறான உபதேசங்கள். ரைட்? மிக முக்கியமான சத்தியத்தை தேவனுடைய ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். நானும் உங்களோடு சேர்ந்து கூட கற்றுக்கொள்ளப் போகிறேன். பாருங்கள், இன்றைக்கு தேவனுடைய சரீரமாகிய சபையிலே இரண்டு விதமான எண்ணங்கள் இருக்கின்றன. ஒன்று என்னவென்றால், செழிப்பாக இருப்பது தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை என்று சொல்லி ஒரு பொய்யை நம்ப வைத்து விட்டார்கள். இன்னொரு ஓரம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் செழிப்பாகவே இருப்பீர்கள் என்று சொல்லுகிறது. உண்மை என்ன தெரியுமா? சத்தியம் என்ன தெரியுமா? செழிப்பு என்பது ஐஸ்வர்யத்தை குறித்தது மாத்திரம் அல்ல. Very very important truth. Hallelujah. அதைத்தான் ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப் போகிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த செழிப்பு அல்லது என்னது, நான் இப்படி சொல்லணும், ஒரு ஒரு டசன் செழி செழிப்பு உங்களுக்கு சொல்லட்டுமா? ஐஸ்வர்யத்திலே செழிக்க வேண்டும், ஆரோக்கியத்திலே செழிக்க வேண்டும். ரைட்? ஆவணங்களில் நீங்கள் செழிப்படைய வேண்டும், ஆஸ்திகளிலே செழிப்படைய வேண்டும், சமாதானத்திலே செழிப்படைய வேண்டும், சந்தோஷத்திலே செழிப்படைய வேண்டும், மகிழ்ச்சியிலே செழிப்படைய வேண்டும், ஆயுசு நாட்களிலே செழிப்படைய வேண்டும், ஞானத்திலே செழிப்படைய வேண்டும். ஹல்லேலூயா. காண்டாமிருகத்திற்கு ஒத்த பலனை பெற்று பலத்திலே நீங்கள் செழித்தோங்க வேண்டும். பாருங்கள், இப்படி தேவனுடைய வார்த்தை என்னென்னலாம் வாக்கு பண்ணி இருக்கிறதோ எல்லாவற்றிலும் ஒரு வழிந்து ஓடுகிற அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய அனந்த ஞானமாக இருக்கிறது. நீங்கள் மறந்து போகாதீர்கள். எது அவருடைய ஞானம்? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடக்கூடாது. ஹல்லேலூயா. அப்ப எப்படி இருக்கணுமா? கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய வாழ்க்கையில தேவையான அத்தனை காரியங்களிலும் அவர்கள் செழிப்பாக வழிந்து ஓடுகிற அனுபவத்தோடு உங்கள் களஞ்சியங்கள் பூரணமாக நிரம்பும். வறண்ட நிலத்தில் நீரூற்று உண்டாகும், ஆறுகள் உண்டாகும், உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் போகும். ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள். இப்படியெல்லாம் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்னவெல்லாம் எழுதி தந்திருக்கிறதோ எல்லா பகுதியிலையும் நீங்கள் செழித்து ஓங்கத்தக்கதாக இந்த செய்திகளை நீங்கள் கேட்கிறீர்கள். கர்த்தருடைய நாமம் நிச்சயமாகவே மகிமைப்படும் என்று சொல்லி நான் தேவனுடைய நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாகவே, அல்லது இப்படி சொல்லுகிறேன், ஆதாம் முதல் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருகிறது வரைக்கும் வேதத்தில் இந்த பழைய ஏற்பாட்டை நீங்கள் உயில் என்று எடுத்துக்கொள்ளலாம். வில் அப்படி என்றால் என்ன பொருள்? ஒரு மனுஷன், ஒரு பெரிய கோடீஸ்வரர் கடைசி காலத்தில் எழுதி வைக்கிறார். என்ன எழுதுகிறாரு? என்னுடைய சொத்து இன்னைக்கு பத்தாயிரம் கோடியே கோடி ரூபாயாக இருக்கிறது. இதை நான் எத்தனை செய்வேன்? ஐந்து பேருக்கு எழுத, எனக்கு ஐந்து பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகளுக்கும் இந்த பத்தாயிரம் கோடியே கோடி ரூபாய் சொத்தை எழுதி வச்சிருவார். ஆனால் அந்த பத்திரத்திற்கு எஃபெக்ட் கிடையாது, உயிர் கிடையாது. அந்த உயிர் எப்பொழுது உயிரடையும் தெரியுமா? அதை எழுதி கொடுத்தவர் மரிக்கும் பொழுதுதான் உயிரடைகிறது. அது வரைக்கும் அந்த சொத்து காமன் ப்ராப்பர்ட்டி தான். ஆனால் என்றைக்கு மரண சாசனத்தை எழுதி கொடுத்தவர் அல்லது அந்த உயிலை எழுதி கொடுத்தவர் மரிக்கிறாரோ, த டே ஒன், முதல் நாளிலேயே அந்த ஆசீர்வாதங்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தானாகவே சென்று அடைந்து விடுகிறது. அதே போலதான் பாருங்கள், நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்றிலே தேவனுடைய ஆவியானவர் அழகாக தீர்க்கதரிசியாகிய ஏசாயை ஏசாயாவை கொண்டு எழுதி வைத்திருக்க. என்ன எழுதியிருக்கிறாரு? தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். ரைட்? அப்போ அந்த சாசனம் எப்பொழுது செயல்பாட்டுக்கு வருகிறது என்றால், அதை எழுதி கொடுத்த நபர் மரிக்கும் பொழுது. அவர் எப்பொழுது மரித்தார்? ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த சிலுவையிலே தன்னுடைய ஜீவனையே இயேசு கிறிஸ்து கொடுத்த பொழுது இவை எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய கணக்கில் டெபாசிட் ஆகிவிட்டது. ஏசாயா தீர்க்கதரிசி ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் சொல்லுது பாருங்க, அவர் பாடுகள் அனுபவித்தார். ஏன்? நீங்கள் எந்த பாடும் அனுபவிக்க கூடாது என்பதற்காக. அது எப்பொழுது எஃபெக்டுக்கு வந்தது? சிலுவையிலே அவர் மரித்த பொழுது.
துக்கங்களை சுமந்தார். அப்போ உங்களுக்கு துக்கம் கிடையாது. எப்பொழுது? அவர் சிலுவையிலே மரித்த நாளிலிருந்து. அவர் நிந்தைக்குள்ளானார், அவமானப்பட்டார், அற்பமாக எண்ணப்பட்டார். இந்த சாபங்கள் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் கனம் பெற்றவர்கள், கௌரவம் பெற்றவர்கள். எப்பொழுது அது செயல்பாட்டிற்கு வந்தது? அந்த மரண சாசனத்தை எழுதி கொடுத்த கர்த்தர் சிலுவையிலே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த பொழுது. ஹல்லேலூயா. ஓ thank you master. ஹல்லேலூயா. அப்போ ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு வசனம் வாசிக்கிறேன். அதை குறித்து பவுலுக்கு ஒரு வெளிப்பாடு பாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். The book of Second Corinthians chapter five verse seventeen I shall read. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. ஐயா, நம்முடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து தன்னையே சிலுவையிலே மரண பலியாக ஒப்பு கொடுத்த பொழுது, பலி பொருளாக ஒப்பு கொடுத்து மரித்த பொழுது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டுள்ள அத்தனை நன்மைகளும் அந்த உயிலுக்கு ஒரு ஜீவன் உண்டாயிற்று. அதைத்தான் பவுல் குறிப்பிடுகிறார். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாமே புதிதாயின. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நாம் என்றைக்கு மறுபடி பிறந்தோமோ அன்றைக்கே இந்த உயிலில் சொல்லி இருக்கிற அத்தனையையும் நமக்கு தேவன் நம்முடைய அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிவிட்டார். ஆனால் இந்த சத்தியத்தை நீங்கள் சரியாக அறியவில்லை என்றால் அதை உங்களாலே விசுவாசிக்க முடியாது. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், சிலுவையிலே என்ன நடந்தது? எல்லாமே புதிதாயிற்று. அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்கள் மறுபடி பிறந்த பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே புதிதாயிற்று. அப்படி என்றால் என்ன? உங்களுடைய ஆவி மனிதனிலே நீங்கள் அப்பழுக்கற்றவர்களாக இருக்கிறீர்கள். அதாவது இந்த உயில்ல எழுதி தந்திருக்கிற அத்தனையையும் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு பூரணமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அதைத்தான் பவுல் இப்படி சொல்லுகிறார், எல்லாமே புதிதாயிற்று, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயிற்று, சாபங்கள் நீங்கிவிட்டன, கண்ணீர் கடந்து போய்விட்டது, கவலை இல்லை, பயம் இல்லை, ஏழ்மை இல்லை, விரக்தி இல்லை, விபத்து இல்லை, வியாகுலம் இல்லை. ஹல்லேலூயா. அதனால்தான் நீங்கள் கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, அது அவருடைய ஆனந்த ஞானம்.
உங்களுடைய பிரயாசத்தினால் அல்ல, உங்களுடைய ஜெபத்தினால் அல்ல. It is foreordained. நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே உங்க தலையெழுத்தே என்ன தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளினாலும் கிருபையினாலும் நீங்கள் புரண்டு செழிப்பாக வாழ வேண்டும் என்பதுதான். ஹல்லேலூயா. சில ஒரு ஐந்து காரியங்களை நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போறோம். ரைட்? ஐந்து செழிப்புகள் என்று வைத்துக் கொள்வோம். ஐந்து விதமான செழிப்புகள். முதலாவது பாருங்கள், விழுந்து போன மனிதனுக்கு அவனோடு கூட தேவன் அவனுக்கு எழுதி கொடுத்த அந்த உயில் உயிர் பெற்றதுனால மோசேயினுடைய வார்த்தை கேன்சல் ஆகுது. அது என்ன மோசேயினுடைய வார்த்தை? மனிதன் இருக்க போகிறது எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம். I cancelled that because it was told by a man. ஐயா, உங்களுடைய லைஃப் ஸ்பேன் இருக்கு பாருங்க, ஆயுசு நாட்கள், அதுவும் எப்படி இருக்கணுமா தெரியுமா? செழிப்பாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன பொருள்? தேவனிடத்தில் கேட்போமா? ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசியுங்கள். அது என்ன சொல்லுகிறது? மனிதன் இருக்க போகிறது நூற்றி இருபது ஆண்டுகள். ஸ்பெசிஃபிக்காக இருக்கு பாருங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. மனிதன் இருக்க போகிறது நூத்தி இருபது ஆண்டுகள். எப்பொழுது? பழைய உடன்படிக்கையின் கீழே விழுந்து போன ஆதாம் ஏவாளினாலே மனுஷனுடைய இம்மார்டல் லைஃப் லிமிட்டடா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்துட்டு. Very important truth. ஐயா, எல்லாவற்றிலேயும் செழிப்பு தான்ப்பா, ஆயுசு நாட்களிலேயும் செழிப்பு தான். ஓ, அது எப்படி இருக்கணுமா? பாலும் தேனும் ஓடுகிறது போல. அருமையான தேவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய ஆயுசு நாட்கள் எப்படி இருக்குமா? ஆதியாகமம் ஆறு மூன்று. அது யாருக்கு? அதான் முக்கியம். இல்லை, இன்னொரு ட்ரூத் இருக்கு அருமையானவர்களே. அது என்ன சொல்லுகிறது தெரியுமா? <laughs> வாசிக்கவா உங்களுக்கு? இயேசு கிறிஸ்து சொன்ன, இயேசு கிறிஸ்து எழுதி தந்த உயிர் உயிர் பெற்று விட்டது. அதை நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனம். The book of John's Gospel chapter six verse fifty-eight. வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார் என்று யோவான் மூலமாக எழுதி தரப்பட்ட இந்த உயிலே அவருடைய சிலுவை மரணத்திலே அது உயிர் பெற்று விட்டது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், எப்படி நீங்க சொல்றீங்க இம்மார்டல் லைஃப்?
இதனால தான் சொல்றேன்ப்பா, எப்போ அவர் வந்து அவருடைய உயிரை கொடுத்தது கொடுத்து அவருடைய ரத்தத்தையும் அவருடைய மாம்சத்தையுமே கொடுத்துட்டார. நீ வந்து ஒரு மரிய மரியாமை அல்லது ஒரு இம்மார்டல் லைஃப் வாழ்ந்த அதுன்னு அவருக்கு பெரிய கஷ்டமா? ரைட்? காரணத்தை சொல்லுகிறார் பாருங்கள். நீங்கள் என்னுடைய மாம்சத்தை புசிக்கிறதுனாலே மரியாமலும் இருப்பீர்கள் என்று சொல்லி அவர் சிலுவைக்கு போகிறதற்கு ஒருவேளை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னால இதை எழுதி கொடுக்கிறாரு. எப்பா என்னுடைய சரீரம் கிழிக்கப்பட போகிறது, உங்க கம்யூனியன்ல திருவிருந்தில் நீங்க அதை சாப்பிடுவீங்க, எனவே உங்களுக்கு மரணமே கிடையாது. அத்தனைக்கு தலைப்பு என்ன? செழிப்பு. <laughs> எல்லா விடத்திலும் செழிப்பு அருமையானவர்களே, எல்லா ஏரியாவிலையும் பெருக்கம். ஏன் தெரியுமா? பெருக்கம் என்பது உன் தலையெழுத்து, வேதமெங்கும் இதையே சொல்லுது. அவர் மேல் அன்பும் அவரை அறிகிற அறிவும் அனுதினமும் பெருகுகின்றன. புதிய புதிய வெளிப்பாடுகள் வெள்ளம் போல பெருகுகின்றன. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்? பெருக்கம் என்பது தலையெழுத்து, செழிப்பு என்பது தலையெழுத்து. வாழ்க்கையில அத்தனை பகுதியிலும் என்னுடைய செய்திகளை கேட்கிறவர்கள் செழிக்க துவங்கி இருக்கிறீர்கள். செழிப்பு உன்னை சூழ்ந்து கொண்டதே, இடங்கொள்ளாமல் பெருகி வழியுதே. செழிப்பு என்னை சூழ்ந்து கொண்டதே, இடங்கொள்ளாமல் பெருகி வழியுதே. கடன் பிரச்சனையே நீ ஓடிவிடு, ஒரு நாளும் எழும்பாதே. ஓ கடன் பிரச்சனையே நீ ஓடிவிடு, ஒரு நாளும் எழும்பாதே. பெருக்கம் என்பது என் தலையெழுத்து. இப்படி பாடுவோமா? செழிப்பு என்பது என் தலையெழுத்து, வேதமெங்கும் இதையே சொல்லுது. ஐயா, இந்த உயில், இந்த பத்திரம் உயில், will, the will, the document will என்ன சொல்லுதுன்னா, நீ செழிப்பாக தான் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில நடுப்பகல் வரைக்கும் சூரிய பிரகாசம் பெருகி கொண்டே இருக்கிறது போல நீ பெருகி கொண்டே இருக்க வேண்டும் என்பது உன் தலையெழுத்துப்பா. உயில் ஒரு நாள் பொய் சொல்லாதே. உயிலை எழுதி தந்தவர் மனுஷன் அல்ல, எள்ளளவு பொய்யுரையாத தேவ குமாரன் நமக்கு எழுதி தந்திருக்கிறாருப்பா. என்ன எழுதி தந்திருக்கிறார்? எப்பா என் மாம்சத்தை எவன் எவெல்லாம் சாப்பிடானோ அவனுக்கு மரணமே கிடையாது. ஏனென்றால் ஆயுசு நாட்களிலும் செழிப்பு. இன்னொன்று நான் உங்களுக்கு சொல்றேன், நம்முடைய முதல் பெற்றோரே தேவன் சிருஷ்டித்த பொழுது மார்டல் பாடியா சிருஷ்டிக்கல, மரணத்தை சந்திக்கக்கூடிய சரீரத்தை அவர்களுக்கு கொடுக்கவில்லை. இம்மார்டல் லைஃப் தான் வச்சிருந்தார். It was restored on the Calvary cross two thousand years back according to Luke's Gospel chapter nineteen verse ten. லூக்கா பத்தொன்பது பத்து என்ன சொல்லுகிறது? இழந்து போன அந்த இம்மார்டல் லைஃபை திருப்பி கொடுக்கத்தாப்பா வந்தேங்கிறார்.
கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். கர்த்தர் தாமே உங்களுக்கு வார்த்தையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்தை தருவார். உங்களுடைய மனம் புதிதாகுவதாக. இரண்டாவது பாருங்கள், எதிலே செழிப்பு என்றால் ஹெல்த் அண்ட் ஸ்ட்ரென்த்து. அதுலேயும் நீங்க செழிப்படைய போறீங்க. நான் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேன், எழுதியும் இருக்கிறது, நானும் அனுபவிக்கிறேன். இதைத்தான் நான் பேசுவேன். எழுதி இல்லாத ஒன்றை நான் பிரசங்கித்தால் நீ எப்பொழுதும் என்னை தொலைபேசியிலே தொல்லை செய்யலாம். பாருங்கள், ஹெல்த் அண்ட் ஸ்ட்ரென்த்து அது எப்படி இருக்கணுமா? ஒரு காளையுடைய பலனை சொல்லலைங்க, ஒரு யானையுடைய பலனை சொல்லல, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏங்க, அதை விட இன்னொரு ஸ்டேட்டஸ்ல போயிட்டாருங்க இயேசு கிறிஸ்து. ரைட், வாசிக்கவா உங்களுக்கு? தேவன் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்கள் பலனை செழிக்க பண்ணி இருக்கிறார் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், very very important verse. First Corinthian first chapter verse twenty four. ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் தமிழர்களானாலும் ஆங்கிலேயர்களானாலும் ஹிந்தி பேசுகிற ஆட்களாக இருந்தாலும் எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார். <laughs> பலத்திலையும் செழிப்புங்க. ஹல்லேலூயா. ஏன் மனுஷ பலன் இல்லை, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இல்லைங்க. தேவனையே உங்களுக்கு பலனாக்கி விட்டார். தேவன் ஏதோ கொஞ்சம் பலன் தரலங்க, இயேசுவையே உங்களுக்கு பலன் ஆயிட்டாருப்பா. இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன பலன் இருந்தது? தண்ணீர் மேல நடக்கிற பலன் இருந்தது. ஒரு இடத்துல மறைந்து இன்னொரு இடத்துல தோன்றுவதற்கான பலன் இருந்தது. இருந்ததா இல்லையா? அத்தனை பலனையும் தேவனுடைய ஆவியானவர் உங்க உயிரில் எழுதி தந்தார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக. இதை போல ஒரு குட் ஃப்ரைடே அன்று என்றைக்கு நம்முடைய மூத்த சகோதரர் பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்து மரித்தாரோ அந்த மரண சாசனம் உயிர் பெற்று விட்டது. எபிரேயர்ல சொல்லி இருக்கு இல்லையா? அதை நீங்க தியானிங்க அருமையானவர்களே. மூன்றாவதாக எதுல செழிப்பு தெரியுமா? முதலாவது எதுல எதுல செழிப்பு? மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நம்முடைய ஆயுசு நாட்களிலே ஒரு செழிப்பு. இரண்டாவது பலத்திலே ஒரு செழிப்பு. மூன்றாவதுல ஞானத்தில செழிப்புங்க. அது என்ன ஞானத்துல செழிப்பு? தேவன் உங்களுக்கு ஞானத்தை தரலங்க, தன்னையே ஞானமாக்கி விட்டார். எப்படி நீங்க சத்தியத்தை அறிந்தீர்கள் என்றால் உங்கள் ஞானத்தை தேடி ராஜாக்கள் வருவார்கள்.
சாலமோனுக்கு யாரு ஞானத்தை கொடுத்தா? நம்முடைய தேவன் அல்லவா? அதை விட அதிக ஞானிகள் நீங்களும் நானுங்க. ஏன் அவனுக்கு தன்னையே தேவன் ஞானமாக்கவில்லை? உங்களுக்கும் எனக்கும் இந்த புதிய உடன்படிக்கையின் கீழே வாழுகிற நமக்கு அவரே நமக்கு ஞானமாகி விட்டார்ப்பா. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நான் தேவ ஞானமாக இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கண்டிஷன், அந்த அந்த ஒரு ஷரத்தும் செயல்பாட்டுக்கு வந்து விட்டது. அதையும் எந்த வசனம் சொல்லுகிறது? வாசிக்கவா திரும்பவும்? ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே, ஆகிலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் ஆங்கிலேயர்களானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உனக்கு பிசாசுக்கு இடம் கொடுக்காத, நீ அழைக்கப்பட்டு இருக்கிறாய். I give you the guarantee. ஏன் தெரியுமா? ஆகையினால்தான் என் செய்தியை கேட்கக்கூடிய வாய்ப்பு தந்திருக்கு, அது உனக்கு புரியுது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ பாவி என்று செல்லு பூச்சி புழு என்று நினைச்சிட்டு இருக்க, நீ எல்லா நீங்கள் எல்லாரும் அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு கிறிஸ்து தேவ பலன் மாத்திரமல்ல, தேவ ஞானமுமா இருக்கிறார். <laughs> ஹல்லேலூயா. அப்போ அந்த ஞானத்திலும் நீங்கள் செழிப்பாக இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். நான்காவதாக உங்களுக்கு தேவையான செழிப்பு பாருங்க. இதை வந்து கிருபையை போதிக்கிறவர்கள் நன்றாகவே போதிக்கிறார்கள். ஹைப்பர் கிரேஸ் என்று ஒரு கிரேஸும் கிடையாதுங்க. தேவ கிருபைக்கு எல்லையே கிடையாதுங்க. ஹல்லேலூயா. ஆங்கிட் சன் ஆஃப் ராம்பாபு சொந்த ஏர்கிராஃப்ட் வாங்கியிருக்காங்க. அந்த தம்பிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். ஏனென்றால் he could believe the unbelievable uh, supernatural power of the grace. அவன் தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிந்து உலகமெங்கு போதிக்கிறான். அவனுக்கு சொந்த ஏர்கிராஃப்டையே ஆண்டவர் கொடுக்க முடிந்தது. நாங்கள் நேற்று தினத்தில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம். ஒரு சாதாரண ஒரு குடும்பம், பைக்கெல்லாம் வச்சிருக்கிறாரு. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு சேர் கூட இல்லை. எங்களையும் பாய் விரித்து உட்கார சொன்னாங்க. ஏன் அவன் சேரை யோசிக்கல தெரியுமா? நினச்சா வாங்கியிருக்கலாம். பைக்கு ஒரு லட்ச ரூபா பைக்கு வச்சிருக்கிறான். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேர் வாங்கி போட முடியாதா? அவன் அவனுடைய இருதயத்தில் எண்ணத்திலே தோன்றலை. ஏன்னா ஏழையின் குடும்பத்தில் வந்து இப்பொழுதும் ஆசீர்வதிக்க துவங்கி இருக்கிறார். துவக்கத்தை அந்த ஆரம்பித்திருக்கிறாங்க பாருங்க. அதே போல நீங்களும் இன்னும் நீங்கள் ஒரு பைக் வைத்திருக்கீங்க, ஒரு கார் வைத்திருக்கீங்க, இன்னும் சொந்தமாக ஜெட்டு வாங்க நீங்கள் சிந்திக்கவில்லை என்றால் அந்த ஏழையை போல தான். மைண்ட் செட்டை மாற்றுங்கங்க, மைண்ட் செட்டை மாற்றுங்க, மனதை புதிதாக்குங்கள். ஏன்? ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு சொந்தமாகி விட்டன. ஏனென்றால் தேவன் எழுதி கொடுத்த அந்த உயில் உயிர் பெற்று விட்டது. கலாத்தியர்ல எழுதுறார் பாருங்க, ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம் நமக்கு சொந்தமாயிற்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness.
இதில் ஒரு பாயிண்ட்டை உங்களுக்கு நான் கிளியர் பண்ண போகிறேன். அங்கே அவ்வளோ ஐஸ்வர்யத்தை வச்சுட்டு என்ன சொல்ல என்ன செய்ய போகிற? அதான் உங்களுக்கு தரிசனம் இல்லை. ஐயா, நீ இப்பொழுதுதான் மறுபடி பிறந்திருக்கிறாயா? இந்த ரெண்டு தரிசனத்தை எடுத்துக்க. முதலாவது, ஏன் நீ ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களினால் அலங்கரிக்கப்பட வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை உனக்கு நிறைவேறணும், பவுலுடைய வார்த்தையை நிறைவேறணும். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். ரைட்? இன்னைக்கு பீல் என்று சொல்லி ஒரு மக்கள் இருக்கிறாங்கங்க. அந்த ஜாதிக்கு நீ கொடுப்பா. ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கே போகல. அவர்கள் இருக்கிற கிராமத்தில் என்னுடைய நண்பர் ஒரு ஆயிரம் கிராமங்களில் ஊழியர் செய்கிறாருங்க. அதில் ஐநூறு கிராமங்களில் எலக்ட்ரிசிட்டி இல்லை. அந்த ஐநூறு கிராமங்களிலும் அந்த எலக்ட்ரிசிட்டி கொடுக்கக்கூடிய செலவை நீ ஏற்றுக்கொள்ள ரெடியாக இருக்கிறாயா? குஜராத் கவர்மெண்ட்ல நம்ம பேசலாம். ஐயா, நான் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா தாரையா, உங்க குஜராத்தில் ஆயிரக்கணக்கான கிராமங்களில் எலக்ட்ரிசிட்டி இல்லையா, அதுக்கு நான் டொனேஷன் கொடுக்குறேன்னு நீ பேசணும். அந்த சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுவதற்கு ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களினால் நீ அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறாய். ரைட்? ஹல்லேலூயா. ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க, அப்படி என்றால் you will you shall lend to nations. That is the plan of the Lord. That is the purpose of the Lord. For what? எதற்கு அந்த பர்பஸ் வச்சிருக்கிறாரு? ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத அளவில் உன்னை செழிப்பாக்க தேவனுடைய ஆவியானவர் உன்னோடு பேசி கொண்டு இருக்கிறார். ஐந்தாவதும் கடைசியுமாக அந்த செழிப்பு என்ன செய்யுமா? சூப்பர் நேச்சுரல் ப்ரொமோஷனை தரும். அது என்ன சூப்பர் நேச்சுரல் ப்ரொமோஷன்? அவன் ஆடுதான் மேய்த்துட்டு இருப்பான், அரச பதவி அவனை அரச பதவி அவனை தேடி வரும். அவள் அனாதை, அட்ரஸ் இல்லாதவா, அவளை தூக்கி சிங்காசனத்தில் உட்கார். அது ஒரு செழிப்பு. புரியுதா உங்களுக்கு? எந்த கம்பெனியில் என்னுடைய செய்தியை நீங்கள் கேட்கிறவர்கள் வேலை செய்கிறீர்களோ அந்த கம்பெனி உங்களுக்கு சொந்தமாகும் என்று கர்த்தர் சொல்ல சொல்லுகிறார். எங்கள் செய்தியை டெய்லி கேளுங்கங்க. மினிமம் டூ மேக்சிமம் ஃபோர் கேளுங்க. ஒரு வருஷம் கேளுங்கங்க. ரெண்டாயிரம் செய்தி இருக்குல்ல, கேளுங்க, திரும்ப திரும்ப கேளுங்கங்க. ரெண்டு அந்த ஒரு வருஷத்தில் நீ இன்னைக்கு வந்து அந்த கம்பெனியில் பத்தாயிரம் ரூபா தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கலாம். அந்த கம்பெனிக்கு வருஷந்தோறும் பத்து கோடி ரூபாய் லாபம் வரலாம். ஆனால் உன்னை அந்த ஆட்டிடையனை அரசனாக்கி அகமகிழ்ந்த தேவன் உன்னை அந்த தேசத்தின் அந்த கம்பெனிக்கு அதிபனாக்கி உன்னை அழகு பார்க்க அவர் விரும்புகிறார். நீ ஒரு எம்எல்ஏவா இருக்கிறியா? உன்னை இந்த தமிழ்நாட்டிற்கு சீஃப் மினிஸ்டராக்கி அழகு பார்க்க அவர் ஆவலாய் இருக்கிறார். நீ கர்த்தருடைய நாமத்தை அறிந்தவள் அல்லது அறிந்தவன் அல்லது அறிந்தவள், நீ எம்பியா இருக்கிறியா? நீ தான் பிரைம் மினிஸ்டரா இருக்கணும்.
Super natural promotion. ஹல்லேலூயா. செழிப்பை பற்றிய தவறான உபதேசங்கள். இப்படிப்பட்ட ஒரு மேலான நிலையிலே வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் தேவன் உங்களை உயர்த்துவதற்காகவே செழிப்பின் உபதேசத்தை தேவன் கொடுத்து கொண்டிருக்கிறார். சத்தியத்தை சரியாக அறியுங்கள். அப்பொழுது ஆபிரகாமுடைய அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெறுவீர்கள். அப்பொழுது தாவீதை போல, ஓ அந்த எஸ்தரை போல அரசனாக அரசியாக நீங்கள் தேவனால் உயர்த்தப்படுவீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.